மரத்தையும் கல்லையும் விஷம் கக்கும் பாம்பையும் மனிதன் வணங்குகிறானே. மிருகங்களை இறைவனுக்கு வாகனமாக்கி உள்ளானே. இதெல்லாம் மூடநம்பிக்கை இல்லையா என்று கேட்டவர்கள் இருக்கின்றனர். தத்தாத்ரேயர் இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி உள்ளார். இவர் அத்திரி முனிவர் அனுசூயா தம்பதியின் புதல்வர். பெரிய ரிஷியாக விளங்கினார். தத்தாத்ரேயர் காட்டில் சுற்றிக் கொண்டிருந்த போது யாது என்ற மன்னனை சந்தித்தார். தத்தாத்ரேயர் மிக மகிழ்ச்சியாக இருந்ததைக் கண்ட அவன் அவரது மகிழ்ச்சிக்கான காரணத்தையும் அவர் குரு யார் என்பதையும் கேட்டான். எனக்கு இருபத்து நான்கு குருமார்கள் இருக்கின்றனர் என்றார். இந்தப் பதிலைக் கேட்டு ஆச்சரியப்பட்ட மன்னன் சுவாமி ஒருவருக்கு ஒரு குரு தானே இருக்க முடியும். தாங்கள் பதில் வித்தியாசமாக உள்ளதே என்றான். அவனிடம் பஞ்ச பூதங்களான ஆகாயம் நீர் நிலம் நெருப்பு காற்று சந்திரன் புறா மலைப்பாம்பு கடல் விட்டில் பூச்சி வண்டு தேனீ குளவி சிலந்தி யானை மான் மீன் பருந்து பாம்பு ஆகியவையும் நாட்டியக்காரி பிங்களா ஒரு குழந்தை ஒரு பணிப்பெண் அம்பு தயாரிப்பவன் சூரியன் ஆகியோரும் என் குருக்கள் ஆவர் என்றார் தத்தாத்ரேயர். மன்னன் எதுவும் புரியாமல் நின்றதைக் கண்ட தத்தாத்ரேயர் இதற்கு விளக்கமளித்தார். மன்னா பொறுமையை பூமியிடம் கற்றேன். தூய்மையை தண்ணீரிடம் தெரிந்து கொண்டேன். பலரிடம் பழகினாலும் பட்டும் படாமலும் இருக்க வேண்டும் என்பதை காற்றிடம் படித்தேன். எதிலும் பிரகாசிக்க வேண்டும் என்பதை தீ உணர்த்தியது. பரந்து விரிந்த எல்லாவற்றையும் மனம் வேண்டும் என்பதை ஆகாயம் தெரிவித்தது. ஒரே சூரியன் இருந்தாலும் பல குடங்களில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போல மனம் ஒன்றாக இருந்தாலும் பலவற்றாக சிந்திப்பதை உணர்ந்தேன். வேடன் ஒருவன் புறாக் குஞ்சுகளைப் பிடித்தான். அவற்றின் மீது அன்பு கொண்ட தாய்ப்புறா தானும் வழியே சென்று வலையில் சிக்கியது. இதில் இருந்து பாசமே துன்பத்திற்குக் காரணம் என்பதை உணர்ந்தேன். எங்கும் அலையாமல் தன்னைத் தேடி வரும் உணவைப் பிடித்துக் கொள்வது போல கிடைப்பதை உண்டு பிழைக்க வேண்டும் என்பதை மலைப்பாம்பிடம் கற்றேன். பல்லாயிரம் நதிகளை ஏற்றுக் கொள்ளும் கடல் போல எவ்வளவு துன்பம் வந்தாலும் ஏற்றுக் கொள்ளும் பக்குவத்தை கடலிடம் படித்தேன். பார்வையை சிதற விடாமல் ஒரே இடத்தில் மனதை செலுத்துவதை விட்டில் பூச்சி கற்றுத் தந்தது. எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாயிருப்பதை தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையிடம் கற்றேன். பணிப்பெண் ஒருத்தி அரிசி புடைக்கும் போது வளையல்கள் உரசி ஒலி எழுப்பின. இரண்டு வளையல்களில் ஒன்றை அவள் கழற்றியதும் ஒலி அடங்கியது. இதில் இருந்து இரண்டு பேர் இருந்தால் தேவையற்ற விவாதம் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு தனிமையே சிறந்ததென்று முடிவுக்கு வந்தேன். பிலங்கா என்ற நாட்டியக்காரி ஏற்கனவே பலரிடம் வருமானம் பார்த்தபின் இன்னும் யாராவது வரமாட்டார்களா எனக் காத்திருந்தாள். யாரும் வராததால் கிடைத்தது போதும் என்று உறங்கிவிட்டாள். இதில் இருந்து ஆசையை விட்டால் எல்லாமே திருப்தியாகும் என்பதை புரிந்து கொண்டேன். புற்களால் குழிக்குள் மாட்டிக் கொண்ட பெண் யானையைப் பார்த்த ஆண் யானை அதன் மேல் ஆசை கொண்டு அதுவும் வீழ்ந்தது. இதில் இருந்து பெண்ணாசையும் துன்பத்திற்குக் காரணம் என்பதை உணர்ந்தேன் என்று ஒவ்வொரு பொருள்களுக்கும் விளக்கம் அளித்தார். இதைக் கேட்ட அரசன் தன் பதவியை உதறித் தள்ளிவிட்டு ஆன்மீகத்தில் ஈடுபட்டான். தத்தாத்ரேயர் இயற்கையிடம் கற்ற இந்த உயர்ந்த பாடம் நாம் எல்லோருக்குமே பொருந்தும்.